வணக்கம் அன்பு ஜோதிட உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது தாழ்மையான வணக்கங்கள். ஸ்ரீ லலிதாம்பிகை யூடியூப் சேனல் வழியாக ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் இன்று நாம் காணக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகம். கடகம் ராசிக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல குரு வணக்கம் வச்சுக்கோங்க. குருவே சரணம். என்னை பெற்ற தாய் தந்தையரை வணங்கி, எனது சோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, இந்த ஜோதிட கலை இன்னும் மென்மேலும் வளர பாடுபட்டு கொண்டிருக்கும் ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் நான் கடகத்திற்கு பேச வந்திருக்கிறேன். அவர்களை தொண்டு இன்னும் மேன்மேலும் வளர எனது வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இப்போ கடக ராசிக்கு ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குன்னு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. பொதுவாக ராகுகேது பயிற்சி கோச்சார பலன்கள் பூராமே ஒரு 10 முதல் 20% பலன் கேட்கும். மற்றபடி பிறந்த கால ஜாதகத்தை இருந்த பலன்கள் மட்டும்தான் முழுசாக சொல்லும். அதனால இந்த ராகுகேது பயிற்சி, இந்த கோச்சார பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு கடகத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகத்துக்கு இதுவரை 3லும் 9லும் இருந்த ராகுகேதுக்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேதுவும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகுவும் வருவதனால் 2ஆம் இடம் என்பது நம்ம குடும்பம், தனம், வாக்கு இந்த மாதிரி செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல ராகு வர்றதுனால வண்டி, வாகனம், போக்குவரத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் கெடுபலன்கள் மட்டும் செய்யாது, நற்பலன்களையும் செய்யும் ராகுகேதுக்கள். நமது ஜாதகத்துக்கு நல்ல நிலையில் இருக்க பட்சத்தில் இது நன்மையை செய்யும். 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 8ஆம் இடம் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம். மற்றபடி நம்மளோட குடும்ப உறுப்பினர்களின் அன்பு, மரியாதை இதெல்லாம் நமக்கு கொடுக்கும். நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். 8ஆம் இடங்கிறது கடுமையான உழைப்பு. அதே மாதிரி நாம போராடுற விஷயங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். என்னதான் ராகு 8ஆம் இடத்துல இருந்தால் கூட குருவின் பார்வை கிடைப்பதனால கண்டிப்பாக அதில் உள்ள நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இப்போ எல்ஐசி பணம் கிடைக்கிறது, இன்சூரன்ஸில் போட்ட பழைய கால பணம் கிடைப்பது, அந்த மாதிரி திடீர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கும். 2ஆம் இடத்துல கேது வர்றதுனால பொதுவாக என்ன சொல்லணும்னா குடும்பத்தில் கொஞ்சம் வாய் நிதானம் வச்சுக்கணும். வாய் அதாவது பேசுறதுல கொஞ்சம் தெளிவாக பேசணும், யார் மனசையும் புண்படுத்தாமல் பேசணும். கடகமே பார்த்தா தாய்மை நிறைந்த ராசி தான். தாய்மை நிறைந்த ராசி, அதுல தாய்மையான குணம், இரக்க குணம். அன்னதான பிரியர்கள் யாருன்னு கேட்டால் பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம் சொல்லலாம். இந்த அன்னதானம் செய்வதில் சிறப்பாக இருக்கும். இந்த அன்னதானம் செய்வதனாலும் சிறப்பு இருக்குது. இந்த கடகராசிக்காரங்க பொதுவாகவே அன்னதானம் ஒருத்தருக்கு சாப்பாடும் தண்ணி கொடுக்கறது சிறந்த பலனை தரும். ராகுகேதுக்கள் சரியான நிலையில் இல்லாட்டி கூட இந்த அன்னதானம் கொஞ்சம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நற்பலனே தரும். 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால சில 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 தொற்று கிருமிகள், அதாவது ரெண்டாம் இடம் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சில சில உடல் உபாதைகள், உடல் சலனங்கள் அந்த மாதிரி கொடுக்கும். அதனால குடும்பத்தை கொஞ்சம் பக்குவமா பார்த்துக்கணும். அதுதான் இப்போ இந்த ராகுகேது பயிற்சி சொல்லுது. குடும்பத்துல பேசுறவும் எல்லாத்தோடையும் கொஞ்சம் கடுகடுன்னு உழுவாம ஒரு அன்பா பேசி பழகுங்க. ஏன்னா கேது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தனம் வருவதில் தடை பண்ணி கொடுக்கும். கேது இருக்க இடமே தடை தான். அந்த குடும்பத்துல வந்து தடை, தாமதம் இதை ஏற்படுத்தி கொடுத்தாலும் நாம அதை மீறி தெய்வ வழிபாடுகள் பண்றதுனாலையும் மற்றபடி இதை குறைச்சிக்கலாம். எட்டாம் இடங்கிறது வந்து மனைவியோட குடும்பம். அதாவது மனைவியோட குடும்பத்தோட கொஞ்சம் அந்யோன்யமா வச்சுக்கிறது நல்லது. அவங்கள்ட்ட வாய் தகராறு, அவங்கள்ட்ட பெருசா எதிர்பார்க்கிற பணம் எதிர்பார்க்கறது மாதிரி இல்லாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லபடியா இருக்கும். எட்டாம் இடம் தான் நம்மளுடைய எல்ஐசி, இந்த மாதிரி எல்ஐசி நம்ம நீண்ட கால கடன் பத்திரத்துல ஒரு முதலீடு பண்றதுனாலையும் நம்ம பெரிய ஆசை இருக்கக்கூடாது. எட்டாம் இடம் அப்படிங்கிறப்ப திடீர் அதிர்ஷ்டம் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு போய் நம்ம வந்து ஆசைப்பட்டு அதுல விழுந்து மாட்டிக்க கூடாது. நம்மளால என்ன முடியுமோ அதுல உழைப்பை மட்டும் அதிகமா போடணும். இந்த ராகுகேதுக்கள் ரெண்டு இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் பிரச்சனை தான் கொடுக்கும். அதனால ஒரு ராசிக்கு மொத்தமே ராகுகேதுகள் பிரச்சனை தராது. நம்ம ஜனனகால ராகுகேது எப்படி இருக்கோ அதை பார்த்து இதை கனெக்ட் பண்றப்ப நம்ம முன் ஜென்மத்துல செஞ்ச வினைகளுக்கு பலன் தரக்கூடியவர் தான் இந்த ராகுகேது பயிற்சிகள். ராகுகேது தான் நம்மளுடைய தாத்தா வழி பாட்டி வழி உறவுகள். அதனால நாம முற்பிறவில செய்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்கும். அதனால நம்ம வந்து பொதுவா இந்த காலகட்டங்கள்ல குடும்பத்தோட கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளையும் சரி, அவங்கள்ட்ட உரையாடுவதிலையும் சரி, கொஞ்சம் வார்த்தைகள் கடுமை இல்லாம பணம் வாங்குறது கொடுக்கறது இந்த மாதிரி குடும்பத்துல எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தோம்னா இந்த ராகுகேது பயிற்சி நம்மளை ஒன்றும் பண்ணாது. தெய்வ வழிபாடுகள் சொல்ல போனா பிள்ளையார்பட்டி கோயில் போய் சாமி கும்பிடுறது நல்லது. ரெண்டாம் இடம் சிம்மம்ங்கிறது பிள்ளையார்பட்டி சாமி கும்பிடுறது நல்லது. அதே மாதிரி கும்பத்துல வந்து ராகு இருக்கிறதுனால ராகு துர்க்கை அம்மன் வழிபாடு, பத்ரகாளி வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகளை பண்றதை விட மற்றவருக்கு கடக ராசிக்கே பொதுவா பாத்தீங்கன்னா அன்னதானம் தான் சிறப்பா இருக்கும். என்னை பொறுத்தவரை அன்னதானம் பண்ண பண்ண நீங்க வந்து நல்லா இருப்பீங்க. ஏன்னா இது காலபுருஷனோட நான்காம் ராசி அப்படிங்கிறது தாய்மை ராசி. அப்படி ஒரு தாய் என்ன நினைப்பாங்க, தாய் வந்து அடுத்தவங்கள பசியாரதை நினைப்பாங்க. அவங்க பணம் கொண்டு வர்றாங்களா இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதனால மெயினா இந்த ராசிக்காரங்க பொதுவா யாருக்கோ நம்மளால முடிஞ்ச மாசத்துக்கு ஒரு தடவை கூட ஒரு தண்ணி பாட்டிலு அல்லது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு பிரெட்டு வாட்டர் பாட்டிலோட வாங்கி கொடுக்கலாம். நல்லா சிறப்பா இருக்கும். இந்த ராகுகேது பயிற்சியில இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ராகுகேது பயிற்சிகள் எதுவும் பண்ணாது. அஷ்டமத்துல வர்ற ராகு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த மாதிரி செய்ய செய்ய அஷ்டமத்துல வர்ற ராகு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடம் கேது வர்றதுனால தனம் பணம் வருவதுல கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால எதுலையும் கொஞ்சம் நிதான போக்கை கடைப்பிடிங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துல வந்து நம்மளால என்ன முடியுமோ கோபதாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் எல்லாம் வெளியில குறைச்சிட்டு வந்து குடும்பத்தோட கொஞ்சம் நல்லா பேச்சுவார்த்தை பேசினா இந்த ராகுகளோட பலனோட கம்மியா இருக்கும்னு சொல்லி இது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம ஒரு கோச்சார கிரகங்கள் வரும் பொழுது இப்ப ராகு மேல குரு படுறதுனால உங்களுக்கு ராகு சம்பந்தமான ஒரு ஒரு என்ன சொல்றது, ராகு அப்படிங்கிறப்ப ஒரு துர்க்கை அம்மன் வழிபாடு, அப்புறம் பத்திரகாளி வழிபாடு, ஒரு வயசான பெரியவங்க, அதாவது மூத்தவங்க நம்மளால முடியல இயலாதவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி, அப்புறம் தாத்தாவுக்கு மரியாதை கொடுக்கறது, பாட்டிக்கு மரியாதை கொடுக்கறது, அது மாதிரி நம்ம செய்ய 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 இதனுடைய தாக்கங்கள் குறையும். நாம முற்பிறவில இந்த மாதிரி கர்மாவுகளை பிறந்திருந்தோம்னா இப்பிறவில வந்து கண்டிப்பா அது நமக்கு பாதகத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா 2ல ராகு, 2ல கேது, 8ல ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா களத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. களத்திர தோஷங்களை உருவாக்கக்கூடிய இந்த சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு நாம பொதுவா இந்த பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுகளுக்கு பொதுவா புற்று வழிபாடு பண்றது இன்னும் சிறப்பா இருக்கும். பத்திரகாளி வழிபாடும் துர்க்க வழிபாடு என்ன பண்ணா கூட புற்று வழிபாடு பண்றது இன்னும் சிறப்பா இருக்கும். நம்ம வர்ற கர்ம குறைச்சிக்கலாம். ஏன்னா ராகுங்கிறது பிரம்மாண்டம், கேதுங்கிறது சுருங்க செய்யும். குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பண வரவை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். இந்த பண வரவு நல்லபடியா வரணும் அப்படின்னு நினைச்சோன்னா நீங்க பொதுவா இப்ப வந்து தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சவங்களுக்கு தானம் பண்ணுங்க. கடகமே தான ராசி. தானம் பண்ண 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 உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி வரும். இந்த ராகுகேதுக்கள் ஒன்றும் செய்யாது. மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த குரு ராகுவை பாக்குறதுனால உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் தான் தரும் அப்படிங்கிறது தான் என் பார்வையில நான் பாக்குறேன். இந்த ராகுகேது பயிற்சி பொதுவா 1.5 வருஷம் இருக்கும் பொழுது நாம நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்கள் 3 பேருமே போய் கோயிலுக்கு புற்று வழிபாடு பண்றது, மாதிரி தாத்தா பாட்டியை நல்ல மரியாதை நிமித்தம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி வச்சுக்கிட்டா இந்த ராகுகேதுக்கள் ஒன்றும் செய்யாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பிறருக்கு அன்னதானம் செய்வது போதுல இந்த ராகுகேதுக்கள் எந்த ப்ராப்ளம் பண்ணாதுன்னு சொல்லி இந்த ஆய்வகத்தை நடத்தி கொண்டிருக்கும் திருப்பூர் சகோதரிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும். முடிந்த அளவு இந்த ராகுகேதுகளின் தாக்கம் குறையிறதுக்கு பொதுவாக நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தா இன்னும் சிறப்பா இருக்கும். வருங்காலத்துல இனி மரம் வளர்ப்பு தான் வாழ்க்கையை, நம்ம வாழ்க்கை சூழலை மறந்து கொடுக்கும். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிள்ளை கொடுக்காததை கூட தென்னை மரம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க வளர்க்க ராகுகேதுக்களோட இந்த தாக்கம் குறையும். நம்மளால முடிஞ்சா நம்ம சந்ததிக்கு ஏதாவது ஒரு மரத்தை வச்சு அவங்களுக்கு ஒரு நிழலை உண்டாக்கி அதுல கிடைக்கக்கூடிய கனிகளை கொடுக்கும் பொழுது இந்த ராகு தோஷங்கள் கண்டிப்பா ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. அதனால வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கிறது சிறப்பு. உங்களால முடிஞ்ச கடகராசிக்காரங்க ஒரு மரத்தை வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி அடிக்கடி வாங்க. எந்த மரமா இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்கால தன்னுடைய பேரன் பேத்திக்கு நம்ம இதை செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய இந்த ராகு தோஷம் ரொம்ப குறையும்னு சொல்லி விடைபெறுகிறேன். இந்த ராகுகேது எப்பவுமே உங்களுக்கு நல்லது செய்யட்டும், நல்லது செய்யட்டும் என்று என் அன்னை மதுரை மீனாட்சியை வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய போன் நம்பர் பார்த்தீங்கன்னா, என் பேர் சுப்பிரமணியன் பெருமாள், திருப்பூர், 99 436 80 880.
நன்றி, வணக்கம்.